ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். நான் பார்க்க போகிறது என்னன்னா, TNPSCயில் வந்து நான் இன்டர்வியூ போஸ்ட் விட்ருக்காங்க. அதில் வந்து இன்டர்வியூ கிடையாது, ஒன்லி எக்ஸாம் தான். எக்ஸாமில் பாஸ் பண்ணிட்டீங்கன்னா உள்ளே போயிடலாம். அதுதான் அது நான் இன்டர்வியூ போஸ்ட்டுன்றது. அது வந்து இன்டர்வியூ உங்களுக்கு இல்லை, எக்ஸாம் மட்டும் பாஸ் பண்ணிட்டா டேரெக்டாக வேறு போயிடலாம். எக்ஸாம் இதில் பார்க்கலாம் என்னென்ன போஸ்ட்டுன்னு சொல்லிட்டு. இதில் வந்து பாருங்க, Tamil eligibility test, general aptitude, general science, general studies, mental abilities, ஓகேவா? இதெல்லாம் வந்து நார்மல். அதுக்கப்புறம் சப்ஜெக்ட் போர்டு மாதிரி கேட்டிருக்காங்க பாருங்க. இதில் வந்து civil engineer, electrical engineer, computer science, information technology, electronics, electrical எல்லாருமே அவங்களாம் இதில் வந்து அப்ளை பண்ணணும். அடுத்தது BSc computer science, computer application, information technology அவங்களாம் ஒன்று. டெக்னாலஜி அப்புறம் electrical and electronics, environmental science, biology, evolution, applied research, fresh science, zoology எல்லாத்துக்குமே பார்த்துங்கன்னா அவங்களாம் அந்த டிபார்ட்மெண்ட்டில் அப்ளை பண்ணணும். அவங்க அவங்களுக்கு தனியாக டிபார்ட்மெண்ட் எக்ஸாம் டேட்டில் எக்ஸாம் இருக்கும், அதுபடி எக்ஸாம் எழுதிக்கலாம். இதில் வந்து பாருங்க அசிஸ்ட், இதில் வந்து பாருங்க எலக்ட்ரிக்கல் இன்ஜினியர் இது மாதிரி கேட்டிருப்பாங்க. அவங்க எலக்ட்ரிக்கலுக்கு அப்ளை பண்ணலாம். அப்புறம் assistant engineer, civil, highways, water resource, industrial safety, fisher, assistant engineer, inspector fishery, pollution control, Tamil Nadu maritime board. இதில் பாருங்கள், இந்த வேகன்சி எல்லாம் பார்த்துக்கோங்க. உங்களுக்கு எந்த வேகன்சி கரெக்டாக இருக்குமோ அதை அப்ளை பண்ணி விட்ருங்க. எல்லா படிப்புக்கானதுமே இருக்கும். உங்களுக்கு உங்கள் படிப்புக்கு சம்மந்தமாக எது இருக்கோ அதை அப்ளை பண்ணிக்கோங்க.
இதில் நீங்கள் பார்த்தீங்கனாலே தெரியும் உங்களுக்கு ஏற்ற வேகன்சி எது, அதை பார்த்து அப்ளை பண்ணி வச்சுருக்காங்க. இதில் சிவில் அதிகமாக இருக்குது, எலக்ட்ரிக்கல் அதிகமாக இருக்குது, அப்புறம் அக்ரிகல்ச்சர், மெக்கானிக்கல் ஒன்று தான் இருக்குது.